நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் ரீசெண்டாக என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, ஒரு 3 மீட்டர் என்க்ரோச்மெண்ட் இருக்கிற இடத்துல கவர்மெண்ட் வந்து இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற ஒரு பேர்ல இடிக்கிறேங்கிற பேர் வழியில 3 மீட்டருக்கு பதிலாக ஏன் 5 மீட்டர், 10 மீட்டர் வரைக்கும் இடிச்சிட்டு போயிடுறாங்க. இதனால வந்து பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி கேஸ்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, இழப்பீடு நிறைய இடத்துல வந்து கவர்மெண்ட் வந்து இழப்பீடு தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து 185 கோடியா இருக்கட்டும், 20 லட்சம் ஆகட்டும், டிபெண்ட்ஸ் ஆன் the circumstances தான். பட் நம்ம தான் பொறுப்பேற்றுக்கணும். கவர்மெண்ட் இந்த மாதிரி இடிக்கிறதுக்கு ஸ்டெப்ஸ் ஏதாவது எடுத்தாங்க அப்படின்னா, இடிக்கிறதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே, ஒரு 5 இல்லை 8 நாளுக்கு முன்னாடியாவது ஒரு ரிட்டன் நோட்டீஸ் ஒன்று கொடுக்கணும், இல்லை பேப்பரில் பப்ளிஷ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. ஸோ இதில் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணாலாவது நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். சீஃப் செக்ரட்டரி மூலமா ஒரு இன்வெஸ்டிகேஷன் கூட கண்டக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எந்தெந்த இடத்துல ஒழுங்கா நோட்டீஸ் கொடுக்காம டெமாலிஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும், அந்த மாதிரி நடந்திருந்துச்சு அப்படின்னா நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் மூலமா ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்றதுக்கும் சிபிசிஐடி மூலமா இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கும் அவங்க ஸ்டெப்ஸ் எடுக்க சொல்லி என்ஷூர் பண்ணியிருக்காங்க.